தொடர்ந்து நம்மோடு பேசுவதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். இடஒதுக்கீட்டு பிரிவினரை பாதிக்கக்கூடியதாக நீட் தேர்வு இருக்கிறது, அதனால் இந்த நீட் தேர்விலிருந்து விலக்கு வேண்டும் என்ற கோரிக்கையை விஜய் முன்வைத்திருக்கிறார்.
வணக்கம்.
உங்களுடைய பார்வை என்ன இது குறித்து?
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் நீட் தொடர்பாக முன்வைத்திருக்கிற கருத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு வரவேற்று பாராட்டுகிறேன். இந்த கருத்து இன்னும் வலுப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் நீட் எதிர்ப்பு என்பது கட்சி பாகுபாடற்ற முறையில் முன்வைக்கப்பட்டு வருகிறது. எல்லா கட்சிகளுமே பாஜகவை தவிர நீட் வேண்டாம் என்று வலியுறுத்தி வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகமும் இணைந்திருக்கிறது. நண்பர் விஜய் அவர்களும் இணைந்திருக்கிறார் என்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அவரை நான் பாராட்டுகிறேன்.
தற்போது அரசியலுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய விஜய் நீட் தேர்வு குறித்த இந்த கருத்து மாணவர்களிடையே பேசியிருப்பது என்பது என்ன தாக்கத்தை மாணவர்கள் கிட்ட ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
மாணவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். எல்லா கட்சிகளும் சேர்ந்து இந்த கருத்தை முன்வைப்பது அவர்களுக்கு பெரிய ஆறுதல். அந்த வகையிலே விஜய் அவர்களும் இதே கருத்தை முன்வைத்திருப்பதை நிச்சயமாக மாணவ சமூகம் மகிழ்ச்சியோடு வரவேற்கும், பாராட்டும்.
முக்கியமாக மாநில உரிமைகளை பாதிக்கக்கூடியதாக நீட் தேர்வு இருக்கிறது, அதே போன்று சமூக நீதிக்கு எதிரானதாக இருக்கிறது போன்ற இந்த கருத்துக்கள் எல்லாம் திராவிட கட்சிகள் முன்வைக்கக்கூடிய கருத்துக்களாக இருக்கின்றன. அதை குறிப்பிட்டே நீட் தேர்வுக்கான எதிர்ப்பை அவர் தெரிவித்திருப்பது என்பது திராவிட கட்சிகள் நிலைப்பாட்டையும் விஜய் எடுக்கிறார், அதையே எடுக்கிறார் என்று பார்க்கலாமா?
திராவிட கட்சிகளுக்கு மட்டுமே உரிய நிலைப்பாடு என்று நாம் முத்திரை குத்த வேண்டிய தேவையில்லை. இது பொதுவாக மாணவர்கள் நலன் சார்ந்த கருத்து. மாணவர்களுக்கு நலன் விளையக்கூடிய வகையிலும் மாநில உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற புரிதலில் இருந்தும் இந்த கருத்துக்களை பலரும் முன்வைக்கிறார்கள். திராவிட கட்சிகளை கடுமையாக எதிர்க்கக்கூடியவர்கள் கூட இந்த நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள் என்றால் இது ஒரு பொதுவான பார்வையிலிருந்து முன்வைக்கப்படுகிற காரணத்தால் தான். ஆகவே இதை திமுக சார்பு நிலை அல்லது திராவிட கட்சிகளின் சார்பு நிலை என்று நாம் பார்க்க தேவையில்லை. மாணவ சமூகத்தின் நலன்களை கருத்தில் கொண்டு, மாநில உரிமைகளை கருத்தில் கொண்டு விஜய் அவர்கள் இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார் என்று பார்த்தாலே சரியாக இருக்கும், பொருத்தமாக இருக்கும்.
தன்னுடைய கட்சியை தொடங்கி அரசியலில் 2026 களமாட போகிறோம் என்று தெரிவித்த பிறகு தன்னுடைய முதல் நிலைப்பாடு இது என்பதை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இதனை ஒட்டியே மற்ற விஷயங்களிலும் அவருடைய நிலைப்பாடு இருக்கும் என்று எதிர்பார்க்கலாமா?
அவருடைய நிலைப்பாடு, அவருக்கு ஒரு சமூக நீதி பார்வை இருக்கிறது, விளிம்பு நிலை மக்களின் மீதான அக்கறை இருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது. இது ஒரு நல்ல அறிகுறியாகத்தான் நான் பார்க்கிறேன். வலதுசாரிகளின் பக்கம் சாயாமல் தன்னை தனிமைப்படுத்தி அடையாளப்படுத்துகிற முயற்சியில் அவர் ஈடுபடுகிறார் என்பது ஒரு வகையிலே வரவேற்கக்கூடிய ஒன்றுதான். ஆகவே அவருடைய எதிர்காலம் நம்முடைய நிலைப்பாட்டோடு பொருந்தி வரக்கூடியதாக இருக்கும் என்றால் அது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்றுதான்.
இடைக்கால தீர்வாக சிறப்பு பொதுப்பட்டியலை உருவாக்கி கல்வி மருத்துவத்தை கொண்டு வரலாம் என்ற ஒரு விஷயத்தையும் அவர் பேசியிருக்கிறார். அது சாத்தியமா?
சிறப்பு பொதுப்பட்டியல் என்று ஒன்றை புதிதாக உருவாக்க முடியாது. பொதுப்பட்டியல் என்பது ஏற்கனவே வரையறுக்கப்பட்ட ஒன்று. அது பொதுப்பட்டியல் என்பதை விட ஒத்திசைவு பட்டியல், இரு தரப்பாரும் ஒத்திசைந்து ஒரு துறை தொடர்பான சிக்கலில் முடிவெடுக்க வேண்டும் அல்லது சட்டம் இயற்ற வேண்டும் என்கிற நிலையிலே கன்கரண்ட் லிஸ்ட் என்கிற ஒரு லிஸ்ட் ஏற்கனவே கான்ஸ்டிடியூஷன் அரசமைப்பு சட்டத்திலே உருவாக்கப்பட்டு அதிலே சில துறைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. தொடக்க காலத்தில் அந்த மாதிரி பொதுப்பட்டியலிலே இருந்ததுதான் கல்வி. இந்திரா காந்தி அம்மையார் எமர்ஜென்சி என்ற நெருக்கடி நிலையை பிரகடனப்படுத்திய போது கல்வியை மைய அரசு, அதாவது ஒன்றிய அரசின் அதிகார பட்டியலில் இணைக்க நேர்ந்தது அல்லது இணைத்தார். அது தொடர்கிறது. அது மீண்டும் பொதுப்பட்டியலுக்கு வர வேண்டும் என்பதுதான் பலருடைய கோரிக்கை. இன்னும் சொல்ல போனால் அதை மாநில அரசுக்கான அதிகார பட்டியலில் இடம்பெற வைக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமானது.
இணைப்பில் வந்து எங்களோடு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு தொல் திருமாவளவன்.
நன்றி.
நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவருமான விஜய் நீட் தேர்வு குறித்த தன்னுடைய நிலைப்பாடை தெளிவுபடுத்தி இருப்பதன் மூலமாக ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு தனித்துவமான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார் என்ற கருத்துக்களை முன்வைக்கப்படுகின்றன. மிக குறிப்பாக என்ன காரணங்களுக்காக நீட் தேர்வை எதிர்க்கிறார் என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. அதில் நாடு முழுவதுமாக நீட் தேர்வுக்கான எதிர்ப்பு வலுப்பெறுகிறது என்று சொல்லப்பட்டாலும் எந்த காரணங்களுக்காக தமிழ்நாட்டிலிருந்து இந்த எதிர்ப்பு அதிகமாக அரசியல் கட்சிகள் தரப்பில் முன்வைக்கப்படுகிறதோ அந்த காரணத்திலிருந்து மற்ற மாநிலங்களில் எழக்கூடிய எதிர்ப்புகளுக்கான காரணங்கள் வேறுபடுகின்றன. ஆனால் நடிகர் விஜய் தெரிவித்திருக்கக்கூடிய இந்த கருத்துக்கள் இங்கு ஏற்கனவே திமுகவும் அதிமுகவும் என்னென்ன விஷயங்களை முன்வைத்து இந்த நீட் தேர்வு வேண்டாம் என்கிறார்களோ அதே அடிப்படையில் இந்த நீட் தேர்வு வேண்டாம் என்ற அந்த கோரிக்கையும் அவர் முன்வைத்திருக்கிறார். எனவே இந்த நீட் தேர்வு குறித்து அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த பேச்சு என்பதும் அதில் முன்னிறுத்தக்கூடிய அவருடைய கொள்கைகளாக இதெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பது வெளிப்பட்டிருக்கிறதோ இதுவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அவர் இந்த நீட் தேர்வு குறித்து பேசிய அந்த பேச்சை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம்.
நான் இன்னைக்கு எதுவும் ஆக்சுவலாக எதுவும் பேச வேணான்னு தான் நினச்சேன். பட் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி இன்னைக்கு நான் பேசலைன்னா அது அவ்வளோ கரெக்டாக இருக்காதுன்னு எனக்கு தோணுச்சு. அதான் அது என்னவா இருக்குன்றது நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. எஸ், நீட்டை பற்றி தான். இந்த நீட்டுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவ மாணவிகள், குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை. இந்த நீட்டை பற்றி ஒரு மூணு ஒரு பிரச்சனையாக நான் பார்க்குறது என்னென்னா, ஒன்று வந்து இந்த நீட் வந்து இந்த மாநில உரிமைகளுக்கு வந்து எதிரானதாக இருக்குது. நீங்கள் 1975க்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா அந்த கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதுக்கப்புறமா தான் அது ஒன்றிய அரசு வந்ததுக்கப்புறம் அது பொது பட்டியலில் அது சேர்த்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுதான் வந்து ஒரு முதல் பிரச்சனையாக ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரே நாடு, ஒரே பாடத்திட்டங்கள், ஒரே தேர்வு. இது வந்து பேசிக்காகவே அந்த கல்வி கற்கும் அந்த நோக்கத்திற்கே வந்து ஒரு எதிரான ஒரு விஷயமா நான் அதை பார்க்குறேன். ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பாடத்திட்டங்கள் இருக்கணும். இது வந்து நான் மாநில உரிமைகளுக்காக மட்டுமே இதை நான் கேட்கல. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கல்வி முறையில் பல்வேறு கண்ணோட்டங்கள், பல்வேறு பார்வைகள், டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவ்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அப்படி அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு விஷயமா அது இருக்கணுன்றதான் என்னுடைய பார்வை. Diversity is a strength, it is not a weakness. பன்முகத்தன்மை அப்படிங்கிறது வந்து அது ஒரு பலமே தவிர பலவீனம்னு சொல்ல முடியாது. இதில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, மாநில மொழியில் படிச்சுட்டு ஸ்டேட் சிலபஸில் படிச்சுட்டு NCERT சிலபஸில் வந்து தேர்வு வச்சா அது எப்படிங்க? அதுவும் கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவ மாணவிகள், அதுவும் அவங்களுடைய மருத்துவ படிப்புக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ ஒரு கடினமான ஒரு விஷயம்னு. மூணாவதாக நான் பார்க்குற ஒரு பிரச்சனை என்னென்னா, இப்போ போன மே மாதம் 5ஆம் தேதி அந்த நீட் எக்ஸாம்லாம் நடந்துச்சு. அதில் சில குளறுபடிகள்லாம் நடந்ததா நம்ம நிறைய அந்த செய்திகள்லாம் பார்த்தோம், படித்தோம் இல்லையா? அதுக்கப்புறமே என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நீட் தேர்வுக்கு மேலே இருக்கிற அந்த நம்பகத்தன்மையை வந்து மக்கள் மத்தியில் சுத்தமாக போயிடுச்சு. இனிமேல் நாடு முழுக்க அந்த நீட் தேர்வே தேவையில்லை அப்படிங்கிறத இந்த செய்திகள் மூலியமா நாம் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். சரி, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா நீட்டு விலக்கு தான் வந்து இதுக்கு உடனடி தீர்வு. நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன்.
இதுக்கு வந்து அந்த ஒன்றிய அரசு அந்த கால தாமதம்லாம் எதுவும் செய்யாமல் தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து.